அபி எப்படியாவது பார்த்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி வராரு. வந்தவொடனே அபியை பார்த்து பேசுகிறாரு. இங்கே பாரு, நான் வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் போயிட்டேன், என்னால் வந்து உன்னை கல்யாணம் பண்ண முடியல. ஆனால் அபி நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, கண்டிப்பாக உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், வா அபி நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி கூப்பிடுறாரு. அதை கேட்டோடனே அபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன பேசுகிறீங்க, அன்னைக்கு என்னை அவமானப்படுத்திட்டு அசிங்கப்படுத்திட்டு விட்டுட்டு ஓடிட்டீங்க, இன்னைக்கு வந்து என்னை வான்னு கூப்பிடுறீங்க, அப்போ இதெல்லாம் வர முடியாது, போங்க இங்கேருந்து, என்னை கோவப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கர கோவமாக முரளியை திட்டுறாங்க. முரளி அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. அப்படியே இல்லை என்னை விட்டுட்டு போயிடாத அபி, நீ தான் அபி எனக்கு எல்லாமே, நீ யாரையும் கல்யாணம் பண்ணிக்காத அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. இது எல்லாமே மேலேருந்து ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு கீழே இறங்கி வராரு. வரும்போது அப்படியே ராகவை பார்த்தோடனே முரளி அங்கேருந்து போகிறாரு. என்ன யார் அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை, என்னோட ஃப்ரெண்டு தான், சும்மா வந்து என்னை பார்த்துட்டு போகிறாங்க, அவங்களுக்கு வேலை இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அடுத்த நாள் கல்யாணம் எல்லாமே ஏற்பாடு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. கல்யாணம் நடக்கும்போது தாலியெல்லாம் கொண்டு போய் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வராங்க. பக்கத்தில் விக்னேஷ் இருக்காரு. தாலி கட்ட சொல்கிறாங்க. தாலி கட்ட போகிறாரு. அதுக்குள்ளே அங்கேருந்து கத்துறாங்க, நிறுத்துங்க கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி ஏற்பாடு பண்ண எல்லா ஆளுங்களுமே அந்த கல்யாணத்தை நிறுத்துறாங்க. இவன் கெட்டவன், இவன் நல்லவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எழுந்துக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கல்யாணம் ஃபுல்லாக நின்றுடுச்சு. என்ன பண்ணுறதே தெரியலையே, என் பொண்ணோட கல்யாணம் இதோட ரெண்டாவது வாட்டி நிற்கிது, நான் என்ன பண்ணுவேனே தெரியலையே, என் பொண்ணுக்கு கல்யாண யோகமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே நெஞ்சை பிடிச்சிக்கிறாரு. அப்பா அப்பா ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் பொண்ணுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்போது ராகவோட பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு ராகவ், நீ போய் அபியை கல்யாணம் பண்ணிக்க போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு ராகவ். என்ன பாட்டி சொல்கிறீங்க? ஆமாம், அபி வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, ரெண்டாவது வாட்டி கல்யாணம் நின்று இருக்குது, இதுக்கும் மேலே கல்யாணம் நடக்க வாய்ப்பு இல்லை, நீ கல்யாணம் பண்ணிக்கோ நான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சுந்தரி கத்துறாங்க, அதெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் வேண்டாம், அவங்க அக்காவை இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்து எனக்கு பிடிக்கல, இவ வேறையா, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. இங்கே பாரு நான் சொல்கிறத கேளு ராகவ் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதே மாதிரி ராகவ் போகிறாரு. போயிட்டு அபி கழுத்துல தாலி கட்டுறாரு. ரொம்ப அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அபியை நினச்சி.